திருச்செந்தூரில் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை. ஹாய், யார் வந்திருக்கீங்க? ஹாய் அக்கா, டிவியை போடுங்கள். No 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 no. Hi, T V எல்லாம் போட முடியாது. என் ஹஸ்பண்ட் தான் பிக் பாஸ் பார்க்குறாரு, நான் இல்லை. சரியா? It's very boring program. ஏன் உனக்கு வந்த உடனே இதை தவிர வேறு எதுவுமே டைப் பண்ண தெரியாதா லிவிங்ஸ்டனு? எப்படி இருக்கீங்க பை the வே? என்ன சிரிப்பு இன்றைக்கு? பொட்டெல்லாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு இங்கே பாரு, இங்கே பாரு எப்படி இருக்குது எங்கண்ட சாமி, எங்கண்ட முருகருண்ட விரதம், முருகா அப்பாண்ட விரதம். இங்கே பாத்தியா? விளக்கு அணைக்க வேணாம். Good night Appusamy. Saturday நல்லா இருக்கு அக்கா விஜேஸ் எபிசோட். வேற வேலையில் நீயே போய் பாரு, நான் பார்க்க மாட்டேன். சரியா? சொல்லுங்கோ லிவிங்ஸ்டன். லிவிங்ஸ்டன் என்ன சிரிப்பு? ஏன் எப்போ பார்த்தாலும் சிரிப்பு எமோஜியை போட்டுக்கொண்டே இருக்கிற? உண்மையிலேயா நீ சிரிக்கிறியா நிஜமாகவே? இல்லாட்டி சும்மா போடுறியோ? Mister Livingston, Mister Livingston, Mister Livingston. என்ன நேற்றுக்கு மிஸ்டர் லிவிங்ஸ்டன் நீங்கள் வந்துட்டு போயிட்டீங்களா அப்படியே? இல்லாட்டி மற்றவங்க சேட் பண்ணுறதை பார்த்து கொண்டு இருந்தீங்களா? ஆ, பத்து பேர் வந்திருக்கீங்க. பத்து பேர். ஹாய் சூர்யா ராஜ், ஹாய். எப்படி இருக்கீங்க Surya Raj? How are you? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க சூர்யா ராஜ்? உங்கள் லைவ் தான் ஜாலியாக இருக்கு. அப்படியா? Thank you thank you, super super. உங்களுக்கு ஒரு ஆள் அறிமுகப்படுத்த போகிறேன் லிவிங்ஸ்டன், பாருங்க. ஓகே, இங்கே பாருங்க, ஒரு ஆள் வருவார். ஒரு ஆள் மூஞ்ச தெரியுதோ லிவிங்ஸ்டன்? பார்த்து பயந்துடாதீங்க.
My name is Nikki.
Hello, how are you?
<laughs>
Hello hello mister Livingston, how are you there? பாத்தியா எலி குஞ்சு. ஹாய் திண்டுக்கல், வணக்கம். உங்க பத்தி கை அடிக்கிறா அடிக்காரன் செல்லம். உங்க பேத் கை அடிக்கிறான் செல்லம். You are from? எந்த ஊரு அம்மா? இது கனடா ஊரு அம்மா. செச்சி எங்கி ஃபீவர் ஆனு ஒரு சரியா ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷன் தாரோ. என்னது உங்களுக்கு ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷன் தாரதோ? No, I don't know Malayalam. Sorry sorry சேச்சி. ஹாய் ஆண்டி, தேங்காய் திருடன். வணக்கம் தேங்காய் திருடன். இது என்னப்பா ஐடி பேரு தேங்காய் திருடன்? உண்மையிலேயே நீங்க தேங்காய் தான் திருடுவீங்களா? என் புழப்புக்கு வேற இதே இல்லையா உங்களுக்கு? ஐயோ ஐயோ. மானங்கிட்ட கன்றிலே கண்டாரோலி டைம் அவுட். என்னது? கோவானம் திட்டுவேன் அக்கா. யார் இது? வேர் are you? கன்ற டைம் அவுட் கோ கொடிடி கண்டாரோலி. என்னது? உன் முன்னாடி please. Good. I am suffering from fever. Can you give anti antibiotic? Sorry, I'm not a doctor. வந்துட்டாங்க.
Okay guys, சொல்லுங்க. Hi Nimi Nilima. Hi Nilima. Hi, your name? My name Vidya. Your name? I am Naresh. Oh, hi Naresh. How are you guys? சொல்லுங்கப்பா. Face not clear. Hello guy, hi guys. எந்த ஊரு? எந்த ஊரு? கனடா ஊரு. நான் இருக்கும் இடத்தில் வேலை வாய்ப்பை தெரிவிங்களா? வேலை வாய்ப்பு இங்கே கிடைக்கிறது இப்போ கஷ்டமே. Hi, job in Canada for software testing, seven and a half years experience. Santhakumar, Santhakumar எனக்கு இதை பற்றி தெரியாதுங்கோ, மன்னிச்சிடுங்கோ. வணக்கம் தங்கம், தங்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஹாய் தங்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? அசாலம் வலிக்கும் சிஸ்டர். ஓ, அஸ் அஸ்லாம் அலைக்கும். ஓ hi Ice Khan, hi, how are you? Bad comment deleted பண்ணலாம். எஸ், டெலீட்டட் பண்ணிட்டேன். நான் நல்லா இருக்கிறேன் சிஸ்டர், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எஸ் தங்கம் சிஸ்டர், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? தங்கம் சிஸ்டர், உங்கள் நேட்டிவ் வந்து சேலமா? உங்கள் காணொளி பார்த்தேன், அதில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஐ ஆம் பாண்டிச்சேரி, இப்போ துபாயில் இருக்கேன். ஓ ஹாய்.
எம்டி நாசர், நீங்கள் பாண்டிச்சேரியா? ஓகே, சந்தோஷம். துபாயில் இருக்கீங்களா? ஒர்க் பண்ணுறீங்களா? Okay, good. Raja திரச்சார்ஜி said hi. Hi. Young எனக்கு சாம்பர் குடு ஸ்பேனர் குடுக்கு என்ன? ஹாய் ஹாய் ராஜா. லைக் போட்டேன் சிஸ்டர், thank you Thangam. Like போட்டாச்சுது. குமார் குமார் ரேஷன், நன்றி குமார் ரேஷன். அனைவரும் லைக் போடுங்க. Thank you Kumar ration. என் பெயர் தனம் சிஸ்டர். ஓ, உங்களோட பெயர் தனமா? Okay okay. நீங்கள் உங்களோட யூடியூப் சேனலில் தங்கம் என்று எழுதியிருந்தீங்க இல்லையா? தங்கம் என்று இருக்குது. ஸோ நான் அப்படி நினச்சிட்டேன் உங்களோட பெயர் தங்கமாக இருக்கும். The sorry த தனம் தனம் என்ன தங்கம் என்று மன்னிச்சிடுங்க. தனம் வெங்கடாச்சலம், சரிதானே நான் சொல்கிறது? உங்களோட பெயர் தனம் வெங்கடாச்சலம். எஸ், சரியா சொல்லியிருக்கேன். ஆன்மீக பதிவு, ஆன்மீக பதிவு. ஓ ஹாய் ஆன்மீக பதிவு, ஹாய். எப்படி இருக்கீங்க ஆன்மீக பதிவு? Dhanam Venkatachalam sister. Yes madam. குடுக்கா குடுக்கா என்னது? Hi guys, sorry Bigg Boss போட முடியாதுங்க, காப்பிரைட்டு வந்துடும். இப்போ அங்கே என்ன டைம் ஆகுது சிஸ்டர்? இங்கே மார்னிங் நைன் பதினொன்று பத்து morning time. I am from I am from nature of greenery Kerala, living in Bangalore city. Oh okay. Tirunelveli madam. Major எப்போ ஆகும் மேடம்? எத்தனை வருஷம் ஆச்சு? ஆகலாம் ஆகலை மேடம். அப்போ தயவு செய்து கொஞ்சம் சொல்லுங்கள் மேடம். என்னது? நீங்கள் எந்த ஊர்? நான் கனடாங்க. Eight forty P M night Divya. ஓ, இப்போ தமிழ்நாட்டில் டைம் எயிட் ஃபோர்ட்டி பிஎம்மா? ஓகே. மார்னிங்க மல்லிக், ஹாய்.
Rajini Ranjith Kumar, hi Ranjith Kumar. தனம், நான் தமிழ்நாடு சேலம் மாவட்டம் சிஸ்டர். ஓ அப்படியா, சேலம் மாவட்டமா? Okay okay. குறிஞ்சி, கனடாவில் மழையா? மழை நேற்றுக்கு பெஞ்சிச்சது, விட்டு விட்டு பெய்யுதுங்க. யா, ஸோ கைஸ் நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? கனடாவில் ஜாப் தானே சிஸ்? என்னது கனடாவில் ஜேபி ஜாப்பையா ஜேபி என்று போட்டிருக்கீங்க? நான் கோயம்புத்தூர். ஓ அப்படியா குறிஞ்சி, சந்தோஷம். Here is Bangalore city from past four days randomly here. Hi Kurinji, வணக்கம். ஓ குறிஞ்சி உங்கள் கூட தனம் சாட் பண்ணுறாங்க. நல்லா இருக்கீங்களா திவ்யா? எஸ், நான் நல்லா இருக்கேன் திவ்யா. ஜாப் இல்லை ஜேபி. மலிக், நீங்கள் என்ன கேட்குறீங்க? ஜாப்பை பற்றி கேட்குறீங்களா? நிஷா ஹாய். நிஷா ஹாய் அக்கா. பிக் பாஸ் டம் தமிழ் போடுங்க. ஓ பிக் பாஸ் போட்டால் காப்பி ரைட்டு வந்துடுமாங்கண்டா, மன்னிச்சிடுங்க. தே சரி, வேறு என்னங்க? நான் இன்னொரு நாளைக்கு சந்திக்கிறேன். Okay, bye guys.